siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மீனா, முத்து, ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே விஜயா செய்கிறதெல்லாம் பெரிய தப்பு. என்னதான் ரோகிணி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை விஜயா கிட்ட கொடுக்கவே கூடாது. இதை பற்றி நாமளாக ஒரு முடிவெடுக்கிறத விட அண்ணாமலை கிட்ட சொன்னாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்க. அண்ணாமலை வீட்டுக்கு திரும்பி வராரு. அந்த சமயம் முத்து சொல்கிறாங்க, அப்பா வந்துட்டிங்களாப்பா, உங்களை தான் பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டே இருந்தோம். மீனா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்ல, இருங்கங்க மாமா இப்போ தானே வந்தாங்க, பொறுமையாக நம்ம சொல்ல வரது சொல்லலாமே அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் என்ன முத்து, என்ன விஷயம், எதை பற்றி என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்னு கேட்க, உடனே ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் அங்கிள், நாங்களும் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சோம், நல்ல வேளை நீங்களே வீட்டுக்கு வந்துட்டீங்க. விஜயாத்தை செய்கிறது வர வர சரியே இல்லை அப்படின்னு ஸ்ருதி ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்ன விஜயா செஞ்சா அப்படின்னு கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா நம்ம பார்லலமா இருக்காங்கல்ல, அவங்க வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்தாங்கப்பா. வந்த உடனே நிற்க வச்சு எவ்வளோ சம்பளம் கிடச்சிது அப்படின்னு கேட்டுட்டு அவங்க கிட்டேருந்து கார்டெல்லாம் வாங்கிட்டாங்கப்பா. இனி எவ்வளோ பணம் வந்தாலும் அதை நான் எடுத்துக்கிறேன், இனி உன்கிட்டலாம் பணம் இருக்கவே கூடாதுன்னு அவங்க சம்பாதிச்ச பணத்தை அம்மாவே வாங்கணும்னு நினைக்கிறது தப்பு தானப்பா. மனோஜ் கிட்ட சொன்னால் அதை அவன் பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறான், அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறான். அதான்ப்பா உங்ககிட்டயாவது சொல்லலாமே நினச்சோன்னு சொல்கிறாங்க. என்ன இது பழக்கம், விஜயா ஏன் இப்படி செஞ்சா? கஷ்டப்பட்டு 3 மருமகளும் வெளியில் போய் சம்பாதிக்கிற பணத்தை அவங்களா தந்தா பரவாயில்ல, விஜயாவை கேட்டு வாங்குறது பெரிய தப்பாச்சே. விஜயா வர வர செய்கிறது எதுவும் சரியில்லை. என் அம்மா வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் விஜயா இப்படி நடந்துப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா முத்துன்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா, உங்கள் பையன் ஏன் போய் சொல்லணும், நாங்கள் எல்லாருமே அதை பார்த்தோம். ரோகிணி மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாருமே வெளியில் போய் சம்பாதிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எங்ககிட்டேயும் அதுக்கப்புறம் சம்பாதிக்கிற பணத்தை கேட்டு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் சரிதான். எங்கள் மாமியார் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது எங்கள் பணத்தை கேட்டு வாங்குறதுக்கு. ஆனாலும் நாங்களாக விருப்பப்பட்டு தந்தால் தானே அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நீங்களாக கொடுக்கறதும் தப்பு தான், அந்த பணத்தை விஜயாவாக வாங்கினாலும் தப்பு தான். விஜயா வரட்டும், என்ன ஏதுன்னு நானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரவி சொல்கிறாரு, ஆமாப்பா, இங்கே ரோகிணி அண்ணி பெரிய தப்பு செஞ்சுட்டாங்கன்னு பாட்டி என்னவோ அதை பற்றி இனி பேச வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த மனோஜும் அம்மாவும் மட்டும் அதை மறக்காமல் மன்னிக்காமல் எப்போ பார்த்தாலும் ரோகிணி அண்ணியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ரோகிணி அண்ணியை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குப்பா, நீங்கள் தான் அம்மா கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அவங்க சம்பாதிக்கிற பணத்தை அம்மா வாங்கினது பெரிய தப்புன்னு புரிய வச்சு இங்கே ரோகிணி அண்ணியோட கார்டையும் திருப்பி கொடுக்க சொல்லுங்கப்பா. அவங்களுக்குன்னு நிறைய செலவெல்லாம் இருக்கும்ல, அதனால் அவங்க சம்பாதிக்கிற பணம் ரோகிணி அண்ணிக்கிட்ட தானே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் பேசி இங்கே விஜயாவுக்கு புரிய வைக்கிறேன். அப்படி என் பேச்சை கேட்கலனா என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு.
சரி, நம்ம சொல்ல வேண்டியதை அப்பா கிட்ட சொல்லிட்டோம். இனி அப்பா என்ன முடிவெடுக்கிறாரு, அம்மா இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதியோட வீட்டுக்கு போன விஜயாவும் திரும்பி வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை ரொம்ப கோபமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா, ஏதாவது சாப்பிட்டீங்களா, காஃபி போட்டு தரட்டுமான்னு கேட்குறாங்க. போதும் விஜயா, அக்கறையாக என் மேலே இருக்கிற மாதிரி நடிக்காத, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க நான் இன்னைக்கு எதுவும் சமைக்கல, எப்பயும் போல் மீனா தான் சமைச்சா, என்னங்க நீங்கள் எதுவும் சொல்ல வரீங்களான்னு கேட்க, ஆமாம் நான் சொல்ல தான் வரேன், நீ எதுக்காக ரோகிணி கிட்ட இருந்து அவள் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிற, காடை கூட வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது, அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு என்னை ஏமாத்தினாலே அது தப்பு இல்லை, அதை விட நான் ஒன்றும் பெருசாக தப்பெல்லாம் செய்யலை, நான் மாமியார் தானே, எனக்கு அவள் பணம் கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போகிறா, எனக்கு உரிமை இருக்குது, நான் வாங்கினேன். இப்போ நான் என்ன மீனா கிட்டேயோ இல்லை ஸ்ருதி கிட்டேயோ பணத்தை வாங்கினேன்? இல்லையே, இந்த வீட்டுக்கு ரோகிணியை மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது நான், அந்த உரிமையில தாங்க இப்படி செஞ்சேன், இதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை விஜயா நீ செஞ்சது தப்பு தான், இதை மனோஜ் எப்படி ஒத்துக்கிட்டான் தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அங்கே ரூம்ல இருந்து ரோகிணி வராங்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி வந்த உடனே உன் மாமனார்கிட்ட என்னை பற்றி தேவையில்லாதது சொல்லி என்னை மாட்டி விட்டு அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? இப்போ என்ன உனக்கு நான் கொடுத்த கார்டை நான் திருப்பி தரணும் அதுதானே, உனக்கு உன் பணம் எப்பயும் உன்கிட்ட இருக்கணும் அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணியும், இல்லத்த நான் உங்களை பற்றி இங்கே மாமா கிட்ட சொல்லவே இல்லை மாமா, நானா சொன்னேன் அத்தை என்ன செஞ்சாலும் சரிதான் அப்படின்னு நான் ஒத்துப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா, நான் யாரை பற்றியும் தப்பாக பேசவே இல்லை அண்ணாமலை மாமா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்லலமா ஒன்றும் சொல்லலை, நீங்கள் செய்கிறது தப்புன்னு நாங்கள் 4 பேரும் முடிவெடுத்து தான் அப்பா கிட்ட சொன்னோம். என்ன ரவி அப்படின்னு கேட்க, ஆமாம்மா இங்கே தப்பு செஞ்ச ரோகிணி அண்ணி தான் மன்னிப்பு கேட்டுட்டாங்களே, வேற எந்த உண்மையவும் நான் மறைக்கல, இந்த குடும்பத்தில் இனி பொய் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சது தப்பு தானே, பேசாமல் வாங்கின கார்டை ரோகிணி அண்டி கிட்ட கொடுங்க, அவங்க பார்லரோட ஓனராக இல்லைனாலும் அவங்க வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்கல்ல, அதுக்கப்புறம் என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் இதே மாதிரி ஸ்ருதி கிட்ட பணம் கேட்டிருந்தாலோ இல்லை சம்பள பணத்தை தர சொல்லியிருந்தாலோ நானே விட்டுருக்க மாட்டேம்மா, நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த மனோஜ் நாங்கள் சொல்லியும் புரிஞ்சுக்காம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறான், ரோகிணி அன்னைக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறான். இதை தப்புன்னு நீங்களும் மனோஜும் எப்போ தான் புரிஞ்சுப்பீங்க? அதனால தான் அப்பா கிட்ட நாங்கள் சொன்னோம், இதுக்கும் ரோகிணி அன்னைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்கள திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு ரவி. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, இந்த முத்து மீனாக்கு தான் வேலை இல்லைன்னு நினச்சேன், இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ரவியும் ஸ்ருதியும் வேற என்ன இப்படி பேச வைக்கிறாங்களா, தப்பு முத்து, உன் வேலையை போய் பாரு, அங்கே ரோகிணிக்கு என்ன செய்யணும் அவளை எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும், நான் தானே இந்த வீட்டோட மாமியார், நான் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப கோவமாக இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் விஜயாத்தை என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், எங்கள் விஷயத்தில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க, முத்து எனக்கு நல்லது செய்கிற மாதிரி நீங்களும் மீனாவும் நடிக்கிறீங்களா, உங்களெல்லாம் நான் என்றைக்கும் நம்பவே மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் உங்களால் தானே இப்போ நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், என்னை விஜயாத்தை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, என்னை நல்ல மருமகன்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனால் இப்போ என்னை பார்த்தாலே திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு என்னை மாட்டி விட போய் தானே. இப்போ என்னவோ என்னோட கார்டை விஜயாத்தை வாங்கிட்டாங்கன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அண்ணாமலை மாமா கிட்ட பேசுகிறீங்களா? வேண்டவே வேண்டாம். நீங்கள் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணவும் வேண்டாம், உங்களால் எனக்கு பிரச்சனை வரவும் வேண்டாம். நான் பொய் சொல்லி ஏமாத்திருக்கேன். அந்த கோவத்தில் விஜயாத்தை இருக்கிறாங்க. கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாக போயிடும். அது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு என்னை பற்றி பேசி எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் விஜயாத்தையை கோவப்படுத்தாதீங்க. அந்த கார்டு என்னோட மாமியார்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா வீட்டில் நம்ம பசங்க கிட்ட தான் நம்ம பணம் வாங்க முடியும். அந்த உரிமை மட்டும்தான் இருக்குது. சம்பாதிக்கிற முத்து, மீனா, ஏன் மனோஜுக்கு பதிலாக ரோகிணியும் இந்த குடும்பத்துக்காக பணம் கொடுக்கறது போதாதா? போதும். அதை வச்சு நம்ம குடும்பத்தை நல்லபடியாக நடத்தலாம். வீட்டு வேலையை பொறுப்பாக வீட்டெல்லாம் பார்த்துக்கிறது மீனா. இப்படி ஒவ்வொருத்தரும் பணம் கொடுத்து தான் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக நடத்துகிறோம். இதில் ரோகிணி கிட்டேருந்து சம்பாதிக்கிற பணத்தை வாங்குறது பெரிய தப்பு. இப்போவே நீ அந்த வாங்கின கார்டை திருப்பி கொடு. இல்லை என்றைக்கும் உன் முகத்துலையும் முழிக்க மாட்டேன், உன்கிட்டயும் நான் பேச மாட்டேன், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, இது என் வீடுங்க, நான் முடிவெடுக்கக்கூடாதா? அதுவும் நான் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மருமக தப்பு செஞ்சுருக்கா. அந்த உரிமையில் ரோகிணி கிட்ட இருந்து நான் இந்த கார்டை வாங்கினேன், பணத்தை வாங்கணும்னு நினச்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? வேண்டாங்க, என்னோட முடிவில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்கன்னு சொல்ல ரொம்ப கோபமாக இருந்த அண்ணாமலை எல்லாரும் முன்னாடி விஜயாவை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நான் சொன்னால் நீ கேட்க மாட்டேன் சொன்னேன்ல, யார் பணத்தையும் நீ வாங்கக்கூடாதுன்னு. நீயும் தானே அங்கே டான்ஸ் கிளாஸ் எல்லாம் ஆரம்பித்து சம்பாதிக்கிற. உன் பணத்தை கேட்டால் தருவியா? தரமாட்டல்ல. அதே மாதிரி தான் மற்றவங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அவங்களா விரும்பி பணம் தரது வேற, நீயா கேட்டு அவமானப்படுத்தி வாங்குறது வேற. குடு இப்போவே அந்த கார்டை அப்படின்னு சொல்ல விஜயா வேற வழி இல்லாமல் முத்து மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரோகிணி கிட்ட அந்த கார்டை எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு தான் இப்படி செய்கிறீங்கல்ல, இருக்கு உங்கள் எல்லாருக்கும். நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். என்னதான் இருந்தாலும் இந்த ரோகிணியை நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதில்ல. நீங்கள் எல்லாரும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அவள் கண்டிப்பாக மறுபடியும் போய் சொல்லி ஏமாற்ற தான் போகிறா அப்படின்னு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா என்னப்பா இப்படியா அம்மாவை திட்டி வெளுத்து வாங்குறது? நாங்கள் என்னவோ நீங்கள் அம்மா கிட்ட பேசி புரிய வைப்பீங்கன்னு பார்த்தா இப்படி பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டீங்களேப்பான்னு சொல்ல நம்ம சொன்னால் புரிகிற ஆளாக அந்த விஜயா, அதனால தான் எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னேன். இனி யார்கிட்டையும் பணம் வேணும்னு கேட்க மாட்டாள்ல, திருந்தணும்ல அந்த விஜயா, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். சரி நீங்கள்லாம் உங்கள் வேலையை பார்க்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயாவை பற்றி யோசிக்கிறாரு. என்ன இந்த விஜயா, அம்மா இவ்வளோ சொல்கிறாங்க, நானும் இவ்வளோ எடுத்து சொல்கிறேன், ஆனால் இன்னும் ரோகிணி மேலே உள்ள கோபம் விஜயாவுக்கு குறையவே இல்லையே.
என்ன செய்கிறது, ஏன் இப்படி இந்த விஜயா செய்கிறா அப்படின்னு கோவமாக யோசிக்கிறாரு அண்ணாமலை. இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, பரவாயில்ல எப்படியோ அண்ணாமலை மாமா என்னைக்கும் இவ்வளோ கோவப்பட மாட்டாங்க. ஆனால் நம்ம முன்னாடியே இங்கே விஜயாத்தைக்கு சரியான பாடம் புகட்டி நாம் நினச்ச மாதிரி ரோகிணிக்கு அவங்க பணத்தை வாங்கி தர மாதிரியே அந்த கார்டையும் வாங்கி கொடுத்துட்டோம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். விஜயாத்தை இனிமேலாவது திருந்தி இந்த வீட்டில் இருக்கிற 3 மருமகளையும் ஒரே மாதிரி சமமாக நடத்தினா சரிதான் அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, மீனா எங்கேயோ பூ கொடுக்க போகணுன்னு சொன்னேன், நீ கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இன்றைக்கி என் வேலை முடிஞ்சிருச்சு, நாளைக்கு தாங்க கொஞ்சம் வேலை இருக்குது, டெக்கரேஷன் ஆர்டருக்கும் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் தரதா சொல்லியிருக்காங்க, எனக்கே அந்த ஆர்டர் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி தன்னுடைய ரூமில் இருக்கும்போது அவங்க அம்மா ஃபோன் பண்ணி, ரோகிணி எனக்கு நேற்றுலேருந்து கொஞ்சம் முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், நீ உன் ஃப்ரெண்டெல்லாம் அனுப்பாதம்மா, நீ வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போ என் நிலமை சரியில்லை, நான் வர முடிஞ்சால் வரேன், இல்லைனா வித்யாவையாவது அனுப்பி வைக்கிறேன்னு கேட்க, நான் சொன்னதை செய், நீ வரணும் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு, இப்போ பார்லருக்கு கிளம்புற மாதிரி கிளம்புனா எங்கே போகிற, மறுபடியும் எவ்வளோ பணம் இன்றைக்கி கிடைக்கும்னு கேள்வி கேட்பாங்க விஜயாத்தை. என்ன செய்ய, பொய் சொல்லிட்டாவது வெளியில் போய் தான் ஆகணும், அம்மாவுக்கு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டிகிட்டு போகணும்ல அப்படின்னு நினச்சிட்டு ரோகிணி மெதுவாக பார்லருக்கு கிளம்புற மாதிரி கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, எங்கே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா, நீ பாட்டுக்கு கிளம்புற அப்படின்னு சொல்ல, இல்லை வீட்டு வேலை இருக்குது, ஆனால் எனக்கு வெளியிலையும் கொஞ்சம் பார்லரில் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்து மீதி வேலையை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், இல்லை ரோகிணி நீங்கள் வேணும்னா கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பூ கொடுக்க போக கொஞ்சம் நேரமாகவும் அதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பி போகிறேன், உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்கள் வேணால் கிளம்புங்களேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரொம்ப கோபமான விஜயா, என்ன மீனா அந்த ரோகிணிக்கு வர வர நீ ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட, உனக்கும் முத்துவுக்கும் தான் இந்த ரோகிணியை பார்த்தாலே பிடிக்காதே, மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக இருந்தால் கொஞ்சம் கூட உங்களுக்கு ஆகாது, இப்போ என்ன அவள் என்கிட்ட திட்டு வாங்குறத பார்த்துட்டு சப்போர்ட் பண்ண வேற ஆரம்பிச்சிட்டிங்களா, நீ போய் உன் வேலையை பாரு, ரோகிணி என் மருமக, எப்படி அவகிட்ட இருந்து வீட்டு வேலை செய்ய வைக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன், நீ போறியா அப்படின்னு மீனாவை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே ரோகிணியும், அத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், வேணும்னா கார்டை கூட வாங்கிக்கோங்க, எவ்வளோ பணம் வேணாலும் நான் கொண்டு வந்து தரேன், ஆனால் இப்போ நான் போயே ஆகணும்னு சொல்ல, சரி சரி கிளம்பு, ஆனால் மாதம் மாதம் சம்பளத்தையாவது கொண்டு வந்து கொடு, புரியுதா, கார்டை வாங்கிட்டோமே நான் என்ன வேணாலும் செய்யலான்னு திமிரா மட்டும் ஏதாவது செஞ்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே ரோகிணி ஆசை ஆசையாக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. எத்தனை நாள் ஆச்சு என் அம்மாவை பார்த்து, கிருஷையும் பார்க்கணும், அது மட்டும் இல்லை அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் முடியலன்னு பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அங்கே கிறிஷ் விளையாண்டுட்டு இருக்கான். இங்கே வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா உங்களை பார்க்க வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குமா, என்னை பற்றின உண்மை வீட்டில் தெரிஞ்சதால் இங்கே விஜயாத்தை என்னை வீட்டை விட்டு வெளியில் போனால் கூட என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வெளியில் போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லைம்மா, அதான் உங்களை பார்க்க வரவே முடியலன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், நீ தானே பொய் சொன்ன, அதான் இப்படி ஒரு நிலமை உனக்கு. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளோ பொய் சொன்ன, நான் கூட வேணான்னு சொன்னேனே, நீ யார் பேச்சையும் கேட்கலையே அப்படின்னு சொல்ல, சரி வாங்கம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், என் நிலமையை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் மனோஜ் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறான். இந்த வீட்டில் நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். பொய் சொல்ல போய் தான் இந்த மாதிரியான கஷ்டம் எனக்கு வந்துச்சுன்னு எனக்கே தெரியுது. அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்கம்மா, நான் எல்லாத்தையும் சமாளிப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி தன்னுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு மெதுவாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமயம் அங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்காகவும் பூ கொடுக்கறதுக்காகவும் வந்த மீனா இவங்க 3 பேரையும் பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் இங்கே ரோகிணி கூட எப்படி, ரோகிணிக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்காது, வீட்டில் வந்தவங்கள கூட அவமானப்படுத்துவாங்க, திட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இவங்க 3 பேரும் போகிறாங்க ஒன்றும் புரியல அப்படின்னு அங்கே பூ கொடுக்க போன இடத்துல இருந்து மறுபடியும் திரும்பி இவங்க பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் ரோகிணி தன்னுடைய அம்மாவையும் கிறிஷையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக அங்கே இருந்தவங்க கிட்ட ரோகிணியை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரிய வருது அவங்க ரோகிணி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் முடியல போல் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்திருக்காங்கன்றத மீனா புரிஞ்சுக்கிறாங்க. ரோகிணி தனக்கு அம்மாவே இல்லைன்னு பொய் சொன்னாங்க. ஆனால் ரோகிணிக்கு அம்மாவும் இருக்காங்க, அவங்க பையனும் கிறிஷ் தான் அப்படின்ற உண்மையை மீனா தெரிஞ்சுக்கிட்டு பேரதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இப்படியா ரோகிணி பொய் சொல்லுவாங்க, பார்லருக்கு போகிறேன்னு தன்னுடைய அம்மாவை பார்க்க வந்திருக்காங்க. இத்தனை நாள் ஆகியும் இந்த ரோகிணியும் உண்மையை சொல்லலை, அவங்க அம்மாவும் உண்மையை சொல்லலை. எத்தனை தடவை இந்த ரோகிணியோட அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம், கிறிஷ் கூட இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டானே அப்படின்னு கண் கலங்கின இங்கே மீனாவும் இதை முதல்ல நம்ம வீட்டில் சொன்னால் என்ன பிரச்சனையாகும்னு தெரியலையே, நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொன்னால் இந்த ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு இன்னும் அவமானப்படுத்துவாங்க. விஜயாத்த நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாது, இன்னும் பொய் சொல்லி ஏமாத்திட்டியான்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. ஏற்கனவே நல்லது செஞ்சால் கூட அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ரோகிணி. இப்போ நான் என்ன செய்யன்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. இந்த ரோகிணியை இப்படியே விட்டாவும் சரிப்பட்டு வராது. இவ்வளோ பெரிய உண்மையவா மறைப்பாங்க. முதல்ல ரோகிணி கிட்ட நானே பேசுகிறேன். சரியான பதில் சொல்லலைன்னா கண்டிப்பாக ரொம்ப திமிரா பேசினாலோ வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிட வேண்டியதான். முதல்ல என்ன ஏதுன்னு நாம் ரோகிணி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு இங்கே மீனா மறுபடியும் டெக்கரேஷன் ஆர்டரை கேட்டு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிது. அந்த சந்தோஷத்தில் அவங்க பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போதே அண்ணாமலை, என்ன மீனா சிரிச்சுக்கிட்டே வர, அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருச்சாமான்னு கேட்க, ஆமாம் மாமா, பெரிய டெக்கரேஷன் ஆர்டர், முன் பணமாக 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. 2-3 நாள் அந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நான் தான் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணுமா, மறுபடியும் இந்த ஆர்டர் கிடைக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு மாடியில் ரூம் கட்டணும்ல மாமா அப்படின்னு சொல்ல, ஒன்னால தாம்மா முத்துவும் நல்லா சம்பாதிக்கிறான், ரெண்டு பேரும் எப்பயும் போல் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணி வரதுக்காக மீனாவும் காத்துட்ருக்காங்க, வீட்டு வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. ரோகிணி அவங்க அம்மாவை வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் இங்கே பார்லர்லேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரியே வராங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன இன்னைக்கு பார்லரில் வேலை ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு கேட்க, ஆமாத்த அதான் நான் சொன்னேனே வீட்டு வேலையை வந்து பார்க்குறேன்னு, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போ போ, இந்த துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், முதல்ல துவைச்சி வை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே தனியாக துவைச்சிட்ருக்காங்க ரோகிணி. அந்த சமயம் அங்கே மீனா போக, என்ன மீனா நான் இப்படி வீட்டு வேலையெல்லாம் செய்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்லன்னு ரோகிணி கேட்க, இங்கே மீனா திட்டுறாங்க. போதும் போதும், நீ பேசுனதெல்லாம் நம்பின வரைக்கும் போதும், நான் எதுக்கு நீ கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷமாக இருக்கணும், நீ தான் உன் குடும்பத்தையே கஷ்டப்படுத்திட்டு இருக்கியே அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க மீனா, என்னென்னமோ பேசுகிறீங்கன்னு இங்கே ரோகிணி கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல போதும், நீ பொய் சொன்னதை நான் இனி வந்து நம்ப மாட்டேன்னு. உன் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்கன்னு இத்தனை நாள் கேட்டப்ப நீ உண்மையை சொல்லாமல் மறைச்சல்ல, அந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இங்கே வந்து மீனாவை பார்க்குறாங்க. என்ன மீனா சொல்கிறீங்கன்னு கேட்க, மீனா உடனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் தப்பு, சப்போர்ட் பண்ணாமல் உண்மையை கண்டுபிடிச்சாலும் தப்பு, அப்படி தானே ரோகிணி? என்னையும் என் வீட்டுக்காரரையும் எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, உங்களுக்கு நல்லது செஞ்சால் கூட தப்புன்னு சொல்கிறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்கிறது, எனக்கே அவ்வளோ கோவமாக வருது. உங்கள் அம்மா யாருன்னு நான் சொல்லட்டுமா, இல்லை நீங்களே சொல்கிறீங்களா? இன்னைக்கு உங்கள் அம்மாவையும் கிருஷையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனீங்கல்ல, அங்கே தான் பூ கொடுக்க வந்தேன், உங்களை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கிருஷோட பாட்டி தானே உங்கள் அம்மா, இந்த உண்மையை சொல்லாமல் ஏன் மறைச்சிங்க? பாட்டி ஊர்லேருந்து வந்து உங்ககிட்ட சத்தியம் வாங்க முன்னாடி உங்கள் அப்பா யார் அம்மா யாருன்னு கேட்டதுக்கு எனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை ஏன் யாருமே இல்லை, நான் மனோஜை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கேன், இனி எந்த பொய்யவும் மறைக்க மாட்டேன் பொய் சொல்லவும் மாட்டேன்னு சத்தியம் பண்ணீங்களே, அசிங்கமா இல்லை? எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க. இப்போவே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன், பரவாயில்லையா? இந்த வீட்டில் நீங்கள் நிரந்தரமாக நல்ல மருமகளாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல ரோகிணி அழுகுறாங்க. வேண்டாம் மீனா, உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமாம், என் அம்மா தான் அங்கே கிறிஷோட பாட்டி, கிறிஷ் என்னோட பையன்தான். உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் இதை வீட்டில் போய் சொன்னால் அவ்வளவுதான், என்னை சும்மா விட மாட்டாங்க மீனா, என்னை மன்னிச்சிருங்க, நான் யாரையும் எதிர்த்து பேச மாட்டேன், உங்கள் வழிக்கே வரமாட்டேன், ஆனால் உண்மையை சொல்லி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடாதீங்க மீனா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி சொல்கிறீங்க? இந்த உண்மையை மறைச்சாலும் தப்பு தானே? நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்துற மாதிரி நானும் தெரிஞ்ச உண்மையை மறைச்சா அப்புறம் உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும்போது விஜயாத்தை என்னையும் தான் திட்டுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, கேள்வி கேட்பாங்க. நான் எதுக்குங்க உங்களுக்கு நல்லது செய்யணும்னு இந்த உண்மையை மறைக்கணும், தேவையே இல்லையே அப்படின்னு சொல்ல, மீனா மீனா உங்களை நான் என் தங்கச்சியாக தான் பார்க்குறேன். ஏதோ கோவத்தில் உங்களையும் முத்துவையும் திட்டியிருப்பேன். அதுக்காக என் மேலே உள்ள கோவத்தில் இப்படியெல்லாம் செஞ்சால் எப்படி? உங்களுக்கே தெரியும் நான் ஏமாற்றிட்டேன், பொய் சொல்லிட்டேன்னு. இப்போ வரைக்கும் விஜயாத்தை என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்னை எப்படியாவது மனோஜை விட்டு பிரித்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த உண்மையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் மனோஜ் கூட என்றைக்கும் நான் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது. இதை நீங்கள் முத்துக்கிட்ட கூட சொல்லாதீங்க. முத்து என் மேலே இருக்கிற கோவத்தில் என்ன வேணாலும் செய்வார். வேண்டாம் மீனா, என் வாழ்க்கைக்காக இந்த உண்மையை நீங்கள் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். இனி உங்களை பற்றி தப்பாக பேசவும் மாட்டேன், ஏளனமாக பேசி அவமானப்படுத்தவும் மாட்டேன். நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மீனா, நாம் பொய் சொல்லி ஏமாத்துனா நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து என்ன வேணாலும் நடக்கும்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் மறுபடியும் நீங்கள் உண்மையை கண்டுபிடிப்பீங்க, இப்படி என்கிட்ட வந்து என் அம்மாவை பற்றி கேள்வி கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா அப்படின்னு ரோகிணி மீனா முன்னாடி மன்னிப்பு கேட்டு ரொம்ப அழுகுறாங்க. மீனா மட்டும் உண்மையை சொன்னால் அவ்வளவுதான், இன்னைக்கே விஜயாத்தை என்னை வெளியில் அனுப்பிடுவாங்க, மனோஜ் கண்டிப்பாக என்னை ஏற்றுக்க மாட்டார். அதனால் இங்கே மீனா கிட்ட இப்போதைக்கு மன்னிப்பு கேட்டாதான் மீனா மனசு மாறுவாங்க, என்னை பற்றின உண்மையவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா நான் யாருன்னு மீனாக்கு புரிய வச்சுக்கிறேன். உண்மையெல்லாம் கண்டுபிடிச்ச கோவத்தில் மீனா என்னை எல்லாரும் முன்னாடியும் மாட்டி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் திருந்தாத ரோகிணி மீனா முன்னாடி மன்னிப்பு கேட்குற மாதிரி நடித்து ஏமாத்திட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுக்கு என்ன செய்யன்னே தெரியல. இந்த ரோகிணியும் ரொம்ப பாவம்தான். ஏற்கனவே வீட்டில் நிறைய பிரச்சனை ரோகிணிக்கு, விஜயாத்த கோவமாக இருக்காங்க. இந்த உண்மையை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற இங்கே மீனா சொல்கிறாங்க, ரோகிணி உங்கள் பையனை பற்றி கூட நீங்கள் யோசிக்கலையா? உங்கள் பையன் நீங்கள் கூட இருக்கணும்னு கிறிஷ் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பான். அவனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம உங்கள் சந்தோஷம் முக்கியம்னு மனோஜை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்க, ஆமாம் நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். இந்த வீட்டுக்கு நான் மருமகளாக வந்திருக்கக்கூடாது, என் பையனையும் என் அம்மாவையும் தனியாக விட்டுருக்கவே கூடாது, எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட மீனா, என்னை மன்னிச்சிருங்க மீனா அப்படின்னு சொல்லி ரோகிணி மீனா கிட்ட அழுகும்போது வேற வழி இல்லாமல் இப்போதைக்கு இந்த உண்மையை சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது போலையே. ரோகிணி ரொம்ப பாவம், என் முன்னாடி அழுதுகிட்டே இருக்காங்களே, உண்மையை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு மறுபடியும் மீனாக்கு உண்மை தெரிஞ்சாலும் அதை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க மீனா.